அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. மஹாளய அமாவாசை, மஹாளய அமாவாசை வரக்கூடிய 21/9/2025 அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினம் நம்மளுக்கு மஹாளய அமாவாசை தர்ப்பணம் வருது. மஹாளய அமாவாசை தர்ப்பணம்னால் நம்மளுக்கு என்னென்ன நன்மை நடக்குது, அது செய்யாமல் போனால் என்னென்ன தீமை நம்ம அனுபவிப்போம், அது எந்தெந்த இடத்துல போய் நம்ம தர்ப்பணம் செஞ்சால் நம்மளுக்கு அதிகமான பலன் கொடுக்கும். அது தமிழ்நாட்டிலே, இந்தியாவில் மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம தமிழர்கள் அது அவங்களுக்கு மட்டும் எந்தெந்த ஊரில் போய் தர்ப்பணம் செஞ்சால் எப்படி நன்மை நடக்குங்கிறது தொடர்ச்சியாக பார்ப்போம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கடைசியிலையாவது உங்களுக்கு நிறைய மெசேஜ் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்மளுக்கு மாலை அமாவாசைன்னா காலையில் எந்திரிச்சு நீராடி வாழைக்காய், வாழை இலை, பச்சரிசி, எள்ளு, அதுக்கப்புறம் தானம் கொடுக்கறதுக்கு உண்டான பொருள் எடுத்துட்டு போயிடும். அதை மட்டும் அல்லாது அகத்திக்கீரை வாங்கிட்டு போயிடும். அது அன்றைய தினம் மட்டும் எல்லாருக்கும் ஒரு விழிப்பு நிலை உண்டு. அனைத்து தரப்பினருக்கும் இது உண்டு. அப்போ அனைத்து தரப்பினர்களும் இந்த தர்ப்பணம் செய்யணுங்கிறது விதி காலம் காலமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இன்றைய தினம் மட்டும் அல்ல. மாலை அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இதுல நம்மளுக்கு அதிகமாக சிறப்பித்து தரக்கூடியது புரட்டாசி வரக்கூடிய மாலை அமாவாசையே. ஆகவே இந்த அமாவாசையில நம்ம போய் தர்ப்பணம் செய்யும்போது நம்ம முன்னோர்கள் திருப்தி அடைஞ்சு நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்குது. எப்படி ஆடி அமாவாசையில பித்திருக்கள் இந்த பூலோகத்துல இறங்கி வராங்க, நம்ம இருக்கக்கூடிய மாலை அமாவாசையில கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்கள், தானங்கள், போஜனங்கள் அனைத்து அவங்க திருப்தி அடைந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்குது. தை மாசம் செய்யக்கூடிய தர்ப்பணம் அவங்கள திருப்தி அடைந்து அவங்களுடைய இடத்துக்கு அவங்க செல்றாங்க, அதாவது பிதிர்லோகம். ஆகவே இந்த 6 மாத காலம் தட்சிணாயன காலத்துல வரக்கூடிய காலத்துல பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் பெற வேண்டி செய்யக்கூடிய தர்ப்பணம். அதனாலதான் மகாலய பட்சம் அப்படிங்கிறது 15 நாள் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த 15 நாள் யார் பின்பற்றுகிறார்களோ அந்த முன்னோர்கள் நினைச்சு அவங்களுக்கு எல்லா வகையான சௌபாக்கியங்கள் கிடைக்கும்.
ஆயுள் கொடுக்கும், ஆயுள் நிறைய கொடுக்கும், தீர்க்க ஆயுள் சொல்ல, இந்த தீர்க்க ஆயுசு முதல்ல கொடுக்கும், செல்வம் கொடுக்கும். நம்ம பித்தர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் குழந்தைகளுக்கு கால காலத்துக்கு திருமணம் நடக்கும். பித்தர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தொழில் நல்லபடியாக நடக்கும். பித்தர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் வீடு, வாகனம், வண்டி, வாகனம், சொத்து, சுதம் அனைத்தும் நம்மளை வந்து கிடைக்கும். அப்போ அது மட்டும் அல்லாது குடும்பத்துல அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நடக்கக்கூடிய தன்மை உருவாகும். ஆகவே இத்தனைக்கு நம்மளுக்கு இந்த பித்தர்களுடைய தர்ப்பணத்தால் கிடைக்குது. ஆகவே அவங்க நம்ம அந்த மஹாளய அமாவாசை மட்டும் கொடுத்தா போதும் அப்படிங்கிறது ஒரு சில பேருடைய கருத்தாக உள்ளது, சில இனத்தவர்கள். ஆனா அப்படி கிடையாது. அவங்க எந்த மாதம் எந்த பட்சத்தில் வளர்பிறையா தேய்பிறையா வரக்கூடிய அந்த 15 திதியில ஏதேனும் ஒரு வகையில அவங்கள வந்து இறந்திருப்பாங்க. அந்த திதி அந்த மாதத்துல தர்ப்பணம் செய்யணும். அது மட்டும் அல்லாது இந்த 3 அமாவாசை முக்கியத்துவம் வாய்ந்தது. மாலை அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை. அதுல நம்ம வந்து ஒன்னாவது பின்பற்றணும்னு சொல்லி தான் அந்த மாலை அமாவாசை தொடர்ந்து நம்ம வந்து செஞ்சுட்டே வராங்க. அப்ப அந்த தர்ப்பணங்களை நம்ம வந்து கொடுக்க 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 நம்ம பித்தர்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சி வரும்போது நம்மளுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்போம், வசதி வாய்ப்பு கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமையா இருப்பாங்க, குடும்பம் ஒற்றுமையா இருக்கும், தொழில் நல்லா நடக்கும், திருமணம் கொடுக்கும், புத்திர பாக்கியம் கொடுக்கும். நம்மளுக்கு என்ன வேணும்? மன மகிழ்ச்சி இருந்தாலே போதும். ஆகவே இந்த மாதிரி தர்ப்பணங்கள் வந்து தொடர்ச்சியாக செய்யணும். நம்மளுக்கு அந்த பழக்கம் இல்லைங்கிறது கிடையாது. அனைத்து அன்பர்களுக்கும் உண்டு. ஒவ்வொரு அன்பர்களுக்கும், அதாவது தந்தை இல்லாதவர்களுக்கு மட்டுமே, தந்தை இல்லாதவர்களுக்கு அனைவருக்குமே இந்த கடமை உண்டு. எங்க அப்பாவுக்கு 80 வயசு, எனக்கு வந்து 70 60 வயசு, எங்க அப்பாவுக்கு 85 வயசு. எங்க அப்பாவுக்கு தர்ப்பணம் பண்ண முடியாது, நான் போய் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அப்ப அன்னைக்கு ஒரு புரோகிதரை வரவழைச்சு அந்த தர்ப்பணம் அவர் கையால செய்ய சொல்லணும். விதி உண்டு, விதி விலக்கும் உண்டு. அப்போ ஒரு கஷேத்திரத்துல போய் செய்யறேன்னா உங்க தகப்பன்கிட்ட நீங்க அனுமதி வாங்கிட்டு ஒரு முகூர்த்த காயோ ஏதாவது ஒரு தட்சணை அவங்க கையால வாங்கிட்டு அதனுடைய தர்பை, எள்ளு, ஒரு தேங்காய் அந்த மாதிரி வச்சு அவங்க கையால வாங்கிட்டு போய் ஒரு கஷேத்திரத்துல போய், அதாவது ராமேஸ்வரம் பண்ற இடத்துல போய் தர்ப்பணம் செய்யும்போது அது உச்சிதம். இதுவே காலத்துக்கு செல்லுமா அப்படின்னா செல்லுபடி ஆகாது. ஆகவே இந்த தன்மை, இந்த மாலை அமாவாசை பிதர்களுடைய காலம் அப்படிங்கும்போது இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பார்க்கும்போது தான் எதென்ன விஷயம் வந்து சொல்லக்கூடிய விஷயம்லாம் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டே வரும். அந்த தர்ப்பணம் செய்யும் போது அவங்க நம்ம எள்ளும் தண்ணி தான் மட்டும்தான் விடுறோம். எதை கையால? வலது கையால கட்டை விரல் வழியாக விடுறோம். அந்த கட்டை விரல் வழியாக வரும்போது அவங்களுக்கு அவருடைய வாயில போய் சென்று பசி ஆறுது. அது ஒரு உதாரணம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதுக்கு நிறைய உதாரணம் உண்டு. ஒரு குழந்தை நம்ம பிறந்தவொடனே என்ன செய்யும்? முதல்ல கை சுப்பிக்கும். வலது கட்டை விரல் தானாகவே வாயில வச்சு சுப்பிக்கிட்டே இருக்கும். அதனுடைய தன்மை தான். அதனால வலது கை கட்டை விரல் நம்மளை நோக்கியே இருக்கும். அப்ப அந்த வலது கை கட்டை விரல் வழியாக அந்த தர்ப்பணம் தண்ணி விடும்போது அவங்க வயிறு நிறைஞ்சு நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் கிடைக்கும். அதான் பித்ரு தர்ப்பணங்கிறது மண்டியிட்டு செய்யணும். மண்டியிட்டு வலது கை கட்டை விரல் வழியாக மறித்து செய்யணும்னு சொல்லலாம். மறித்துன்னா அதாவது வலது கைக்கு மேல இடது கை மறித்து செய்யக்கூடிய தன்மை. ஆகவே அந்த மறித்து செய்யக்கூடிய தன்மையாக இருக்கும்போது இதனுடைய தன்மை நம்மளுக்கு அனைத்து வகையான தோஷங்கள் நிவர்த்தி பண்ணும். ஜாதகம் எடுத்துட்டு போனா பித்ரு தோஷம், கிரக தோஷம், சர்ப்ப தோஷம், கோசாபம், கன்னி சாபம், சுமங்கலி சாபம், கங்கா சாபம், முனி சாபம், கிரக சாபம் எல்லாமே சொல்லுவாங்க. ஒவ்வொரு சாபத்துக்கு உண்டான விளைவு ஒரு ஜாதகத்துல இருக்கும். ஆனா இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியா செய்யும்போது படிப்படிப்படியாகவே குறைஞ்சி வரும். அப்போ இந்த காலகட்டத்துல நம்ம எங்கெங்க போய் தர்ப்பணம் செய்யலாங்கிறது பார்ப்போம். முதலாவதாக அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலையை முதல்ல நீங்க கணக்கு வச்சிங்க. எந்த ஊராக இருந்தாலும் நீர்நிலையில. அப்ப அப்படி பார்க்கும்போது நீங்க வந்து முதல்ல தலைமை இடம் சொல்லுவோம். பித்திருக்களுக்கு தலைமை இடம் எது அப்படின்னா காசி, கயா. அப்ப காசி, கயா, திரிவேணி சங்கமம், கங்கை கரை ஒட்டி இருக்கக்கூடிய ஊர்கள் அனைத்துக்கும் தர்ப்பணத்துக்கும் உரியது. ஆகவே காசி, கயா, திரிவேணி சங்கமம். அப்புறம் தமிழ்நாட்டுல அப்படின்னு எடுத்துட்டா ராமேஸ்வரம், திருப்புல்லானி, திருவண்ணாமலை, திருவிடைமருதூர், வேதாரண்யம், நாகப்பட்டினம், பவானி, கன்னியாகுமரி, கொடுமுடி, ஸ்ரீரங்கம், திருவையாறு, கும்பகோணம், மயிலாடுதுறை, திருவள்ளூர் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள், கபாலீஸ்வரர் கோயில், அப்புறம் தாமிரபரணி நதிக்கரை, இந்த இடத்துல எல்லாம் நம்ம செய்யறது விசேஷம். நாகப்பட்டினம், கோடிக்கரை, பூம்புகார், மயிலாப்பூர் மற்றும் வடபழனி. அதை எனக்கு தெரிஞ்சவரை சொல்லியிருக்கேன். அது அல்லாது நிறைய ஆலயத்துல இருக்குது அந்த தர்ப்பணம் செய்யக்கூடிய காலம். இருப்பினும் இதுல ஒரு சின்ன சூட்சும ரகசியம் ஒண்ணு உண்டு.
அனைத்து ஆலயத்துல தர்ப்பணம் உண்டு. ஆனா நீர்நிலை செய்யக்கூடிய தர்ப்பணம் மிகவும் சிறப்பு மிக்கதாக இருக்கும். அதுல இன்னொரு ரகசியம் என்ன அப்படின்னா, நீங்க எந்த நீர்நிலையில போய் நீங்க தர்ப்பணம் செய்யறீங்களோ அங்க ஸ்நானம் பண்ற மாதிரி இருக்கணும். அதாவது தர்ப்பணம் பண்ணிட்டு உடனே குளிக்கணும். அந்த குளிக்க முடியலன்னா அந்த இடத்துல போய் தர்ப்பணம் செஞ்சு பிரயோஜனம் அல்ல. நம்ம குளக்கரையில செஞ்சோம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப சில குளக்கரையில குளிக்க விட மாட்டாங்க. நீர்நிலை பக்கத்துல நம்ம தர்ப்பணம் செஞ்சா நல்லதுங்கிறது சாஸ்திர விதி எல்லாரும் தெரிஞ்ச இருந்தாலும், இதுல ஒரு பெரிய இதுன்னா தர்ப்பணம் பண்ண உடனே குளிச்சிடணும். மாலை அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்த உடனே ஸ்நானம் பண்ணிட்டான்னா அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். நீங்க தர்ப்பணம் பண்ணிட்டு அப்படியே வீட்டுல வந்து போஜனம் சாப்பிட்டா தோஷம் குறையாது, அதிகமாக தான் பாவம் இருக்கும். அந்த பாவம் உங்களுக்கு சார்ந்து வேலை செய்யும். ஆகவே இந்த ரகசியத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். எந்த எந்த இடத்துல நம்ம வந்து தப்பு நடக்குது, தவறு எங்க நம்ம பண்றோம், தவறு செய்யாமல் செய்யணும்னா இத்தனையும் நம்ம வந்து கையாளணும். அப்ப அனைத்து ஆலயத்துல பெருமாள் கோயில எந்த இடத்தாலும் சரி, பெரிய கோயிலா இருந்தா இடம் இருந்தா தர்ப்பணம் செய்ய கூப்பிடுவாங்க. நீங்க வந்து தர்ப்பணம் செய்யலாம். தர்ப்பணத்துக்கு உண்டான பலன் நீராடணும். அதுவும் நதிக்கரை, குளக்கரை, ஆற்றங்கரை அந்த மாதிரி இடத்துல தர்ப்பணம் செய்ய உடனே ஸ்நானம் பண்ணிடணும். ஸ்நானம் பண்ணிட்டு தான் பாவ விமர்சனம் கிடைக்கும். சப்போஸ் நீங்க ஏதேனும் ஒரு ஆலயத்துல போய் தர்ப்பணம் செய்து வந்திருந்தாலும் வீட்டு வாசல்ல கொஞ்சம் தண்ணி கை கால் அலம்பிட்டு உடனே போய் வீட்டில் அதுக்கப்புறம் வாசல் படி மிதிச்சு போய் நீங்க போய் ஸ்நானம் பண்ணாதான் குளிக்கணும். குளிச்சுட்டு தான் நீங்க மற்ற பூஜையெல்லாம் செய்யணும். சாப்பிட்றது, படையல் வைக்கிறது, தெய்வ பூஜையாக இருந்தாலும் பித்ரு பூஜையாக இருந்தாலும் அதுக்கப்புறம் தான் நீங்க வச்சுக்கணும். ஆனா அந்த மாலை அமாவாசைக்கு முதல்ல நீங்க கூட தெய்வ பூஜையை முடிச்சுக்கலாம். அது அமாவாசை தர்ப்பணம் வந்து 10 மணி செய்யலாம், தாராளமா செய்யலாம். 12 மணி 1 மணி வரைக்கும் நேரம் உண்டு. உச்சி காலம் வரைக்கும் 12:30 வரைக்கும் செய்யலாம். அதிகபட்சம் 1 மணி. அதை 12 to 1 மணிக்குள்ள முடிக்கணும். அப்போ காலையில 7 மணி இருந்து 12 மணி வரைக்கும் உங்களுக்கு பிதர்களுக்கு உண்டான காலமே தர்ப்பணம் செய்யலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மத்தியமம் சுமார், அது அவகாசம் இல்லை நேரம் இல்லை கொஞ்சம் லேட்டாக போய் சேரவங்களும் உண்டு. கூட்டம் இருக்கிற இடத்துல ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ நாளைக்கே ஆயிடும், நேரம் ஆயிடும். அப்போ அதுக்கு எல்லாம் பார்க்கக்கூடாது. அதனால இதெல்லாம் நம்ம பின்பற்றி இந்த அமாவாசை தர்ப்பணம், இந்த மாலை அமாவாசை தர்ப்பணம் தொடர்ச்சியாக செய்து உங்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேண்டி முன்னோர்களுக்கு மன திருப்தி செய்து அவங்ககிட்ட இருந்து நம்ம பெறக்கூடிய ஆசீர்வாதமே நம்மளுக்கு வாழ வைக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பாலா.